தேவன் முழுமையாயும் தன்னிறைவாயும் எதையும் குறைவில்லாதவராயும் இருந்தும் ஏன் மனிதரிடம் ஆராதனையை விரும்புகிறார்? இது முதலில் பார்ப்பதற்கு தேவனுக்கு ஒரு அகந்தை தேவை போல தோன்றலாம். ஆனால் உண்மையில இது ஒரு ஆழமான ஆவிக்குரிய உண்மை. தேவனுக்கு நம்முடைய ஆராதனை தேவையில்லை, நமக்கே அது தேவை. சிந்தியுங்கள். நீங்கள் பணத்தை ஆராதிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பேராசைக்காரராக மாறுவீர்கள். நீங்கள் புகழை ஆராதிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பிரபலமாவதில் துடிப்பானவராக மாறுவீர்கள். நீங்கள் உங்களை தானே ஆராதிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தனிமையில் மூழ்கி விடுவீர்கள். நாம் எதை ஆராதிக்கிறோமோ அது போலவே நம்முடைய இருதயம் மாறுகின்றது. இதோ உண்மையான வெளிப்பாடு. தேவன் ஆராதனைக்கு உத்தரவு அளிப்பது தன் நலனுக்காக அல்ல, நமது மாற்றத்துக்காக. ஏனெனில் நாம் தேவனின் சாயலாக படைக்கப்பட்டவர்கள். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. ஆனால் அந்த சாயலை பிரதிபலிக்க வைக்கும் கருவி ஆராதனையே. நீங்கள் தேவனின் அன்பை ஆராதிக்கும் பொழுது நீங்கள் அன்பாக மாறுகிறீர்கள். நீங்கள் தேவனின் நீதியை ஆராதிக்கும் பொழுது நீங்கள் நீதிமானாக மாறுகிறீர்கள். நீங்கள் தேவனின் சமாதானத்தை ஆராதிக்கும் பொழுது உங்கள் உள்ளம் சமாதானமாய் நிறைவடைகிறது. சங்கீதம் நூற்று பதினைந்து எட்டு இவ்வாறு சொல்லுகிறது: அவற்றை உண்டாக்குகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்களும் அவைகள் போலே இருப்பார்கள். ஆனால் தேவனை ஆராதிப்பவர்கள் அவரின் சாயலுக்குள் நுழைகிறார்கள். இங்கே இன்னும் ஆழமான உண்மை உள்ளது. ஆராதனை என்பது தேவனுக்கே கொடுப்பது அல்ல, அவர் இயல்பை நம்முள் பதிவிறக்கும் ஒரு தெய்வீக செயல்முறை. ஒவ்வொரு முறை நாம் உண்மையோடு ஆராதிக்கிற போது தேவனுடைய இயல்பு நம் ஆவியில் இறக்கப்படுகிறது. அது ஒரு மத சடங்கு அல்ல, அது ஒரு ஆவிக்குரிய பரிமாற்றம். இப்பொழுது இதோ மிக ஆழமான சிந்தனை. வானத்தில் உள்ள தேவ தூதர்கள் தேவனை ஆராதிப்பது அவர் தனிமையில் இருப்பதற்காக அல்ல. அவர்கள் அதை செய்வதற்கு காரணம், அவர்கள் புரிந்திருக்கிறார்கள், ஆராதனை என்பது தேவனை பெறும் உயர்ந்த வழி. நீங்கள் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்வது தேவனின் அகந்தையை உயர்த்துவதற்காக அல்ல, அது உங்களை பரிசுத்தமாக மாற்றும் நிலைக்கு நிறுத்துகிறது. அதனால் தேவனுக்கு ஏன் ஆராதனை தேவை? கேள்வி இது அல்ல. மாறாக உண்மையான கேள்வி இதுதான்: நீங்கள் ஆராதிப்பது எதை? அதனால் நீங்கள் யாராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள்? இந்த உண்மையை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் விதம்: ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு தேவனின் ஒரு பண்பை தியானியுங்கள். அவர் அன்பை நினைத்து நன்றி கூறுங்கள். உங்கள் இதயம் அவரின் சமாதானத்தால் நிறைய அனுமதியுங்கள். உங்கள் ஆராதனை வழியாக தேவனின் இயல்பு உங்கள் உள்ளத்தில் வேரூன்றட்டும். அப்பொழுது உங்கள் ஆராதனை ஒரு பாடலாக மட்டுமல்ல, உங்கள் ஆத்துமாவை மாற்றும் ஒரு தெய்வீக சக்தியாக மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.